அடுத்ததாக இலங்கை கிழக்கு மாகாணத்திலிருந்து அவங்க ஒரு கேள்வி கேட்கிறாங்க என்ன கேக்குறாங்கன்னு கேட்டா சஜிதாவுல வந்து துவா ஓதலாம்னு சொல்றீங்களே துவா ஓதலாமா அப்படி ஓதுற துவாவை நம்ம தமிழ் மொழியில கேட்க முடியுமா அதுக்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க இப்ப வந்து தமிழ் மொழியில கேளுங்க என்று நேரடியாக எந்த ஒரு ஹதீச நமக்கு வரலங்க ஆனால் என்ன வருது என்று கேட்டா நபிகள் நாயகம் செல்லல்லா அலிசல்லம் அவர்கள் ருக்குவை பற்றியும் சஜிதாவை பற்றியும் மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது அவங்க சொல்றாங்க அம்மர் ருக்கோமோ பிகிர் ரப்ப ருக்கோ செய்யறீங்களே அதுல இறைவனை மேன்மைப்படுத்துங்கள் ருக்கோ பொறுத்த வரைக்கும் என்ன செய்யுங்க இறைவனை வந்து தவலையும் செய்யுங்க அவனை கண்ணியப்படுத்துங்க ஓ அது மாதிரியான விக்கிரகளை நீங்கள் ஓதி கொள்ளுங்கள் சஜிதாவுல என்ன செய்யணும்ங்குறாங்க அம்ம சுஜூது சஜிதாவுல சஜித் ஹிதூ துவாவுல கடுமையாக முயற்சி பண்ணுங்கள் கடுமையா துவா செய்யுங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க இறங்கி துவா செய்யுங்க அர்த்தம் துவா செய்யுங்க சொல்லாம நபிகள் நாயகம் சொல்றாங்க துவாவுல வந்து கடுமையாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் எவ்வளவுக்கு கேட்க முடியுமோ அவ்வளவு கேளுங்கள் எவ்வளவு கெஞ்ச முடியுமோ அவ்வளவு கெஞ்சுங்கள் ஏன் கமீனும் யுஸ்தாபலுக்கும் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அது ரொம்ப தகுதியான ஒரு இடம் ஒரு மனிதன் வந்து தன்னை உயர்ந்தவனாக நினைக்கிற ஒரு மனிதன் தன்னுடைய தலையை கொண்டு போய் நிலத்தில் வைக்கிறான இது உயர்ந்த இடம் தலை இதை என் இறைவனுக்காக நான் கீழே வைப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் முழு அளவுக்கு அல்லாவிடத்துல சரணாகதி அடைகிறான் தன்னை சிறியவன் என்று ஒப்புக்கொள்கிறான் அல்லாதான் பெரியவன் என்பதையும் சேர்த்து ஒப்புக்கொள்கிறான் அப்ப அல்லாவுக்கு இது பிடிக்குது என்னுடைய உயர்வு ஒப்புக்கொண்டான் அப்படின்னு சொல்லி அந்த பணிவான நிலையில பணிவிலும் பணிவில இருந்து கொண்டு ஒன்றை கேட்டால் அது பொதுவா மனிதர்களே ஏத்துக்கிறாங்க சும்மா திம்முறா கேட்டா யாரும் தரமாட்டாங்க பணிஞ்சு கேட்டா கொஞ்சம் தருவாங்க கெஞ்சி கேட்டா தருவாங்க ஆனால அல்லாஹ் அந்த மாதிரி கெஞ்சுறதுக்கு அனுமதி இல்லை மனுஷன் கெஞ்சுறதுக்கு அல்லா விடத்துல எந்த மாதிரி கெஞ்சலாம் நெத்திய கொண்டே நிலத்துல வச்சு நம்மளை முழு அளவுக்கு நம்மளை தாழ்த்தி கொண்டு இறைவன் கிட்ட கேட்கலாம் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியானதுன்னு சொல்றாங்க இன்னொரு இடத்துல வருகிறது அக்ரபு ஒரு அடியான் இறைவனோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற இடம் எதுன்னு சொன்னா அவன் சஜிதா செய்யற இடம் தான் அவன் சஜிதா செய்யும் பொழுதுதான் நிக்கிறான்ல இல்ல தொழுகையில அப்பவும் அல்லாவுக்கு நெருக்கமா இருக்கிறான் ஆனா கூட நெருக்கமா இருக்கிறான் ருக்கு செய்யறான்ல அப்பவும் கூட அல்லாவுக்கு நெருக்கமா தான் இருக்கிறான் அதிகமா நெருக்கமா இருக்கிறான் அட்டையாத்துல அமர்ந்திருக்கும் போது அல்லாவுக்கு நெருக்கமா இருக்கிறான் சஜிதாவுல நெருக்கமா நம்ம நம்ம இருக்கான் ரொம்ப நெருக்கத்தை எப்ப அடைகிறோமோ அப்ப வந்து துவா செய்வது நல்லது அப்ப நபிகள் நாயகன் என்ன நமக்கு உத்தரவு போடுறாங்கன்னு கேட்டா ருக்குவுல அல்லாவுக்கு கண்ணியப்படுத்துங்க சஜிதாவுல துவாவுக்காகவே இறங்கி வேலை செய்யுங்க துவாவுக்காக கடுமையாக உழையுங்கள் அப்படிங்கிறாங்க அப்படிங்கறாங்க அப்ப அதால இதுக்கு பொருள் என்னன்னு கேட்டா எவ்வளவு இறங்க முடியுமோ அவ்வளவு இறங்கி கேளுங்க எவ்வளவு கெஞ்ச முடியுமோ அவ்வளவு கெஞ்சி கேளுங்க எவ்வளவு நேரம் கேட்க முடியுமோ அவ்வளவு நேரம் கேளுங்க எவ்வளவு பெரிய கோரிக்கை கேட்க முடியுமோ அவ்வளோ இந்த அந்த முயற்சி பண்ணுங்கங்கிறதுல இவ்வளவு அர்த்தம் அடங்கி இருக்குது இப்பிடெல்லாம் கேட்பதாக இருந்தால் ஒரு மனுஷன் கெஞ்சி இறங்கி அல்லாவுடைய மகத்துவத்தை சொல்லி தன்னுடைய கோரிக்கைகளை தெளிவாக சொல்லி இருந்தா அவனுடைய தாய்மொழியில் தான் கேட்க இயலும் மனப்பட மொழியெல்லாம் கேட்க இயலாது மனப்பாடம் என்ன என்ன இருக்கு உள்ளத்துல இருந்து வரமாது அப்ப கெஞ்சி கேளுங்க முயற்சி பண்ணி கேளுங்கள் என்கிற வார்த்தையிலிருந்து நமக்கு எந்த பாஷை தெரியுமோ அந்த பாஷையில் நம்ம என்ன செய்யலாம் சஜிதாவுல துவா செய்யலாம் அதுக்கு எந்த ஒரு தடையும் இல்ல இந்த பஜித்தஹிது பித்வாங்கிற சொல்லில் இருந்து அதுக்கு அனுமதி இருக்கிறது மறைமுகமாக அனுமதி இருக்கிறது என்பதையும் நம்ம விளங்கிக் கொள்ளலாம் அதனால எந்த பாசையில் அப்பதான் நீங்க அழுது கேட்டீங்கன்னு வரேன் சைதால உட்காந்து ரப்பா ஆத்தினா புத்தி ஆண்டு ஒண்ணு வழங்காம கேட்டீங்கன்னா அதுல எங்க துவாவுக்கு நீங்க முயற்சி பண்ணுங்க இன்வால்மெண்ட் இருக்கணும் இல்லையா இஜித்தி ஹாதுனால இன்வால்மெண்ட் அதன் அர்த்தம் பஜித்தஹிது பித்வா துவாவுல இன்வால்மெண்டோட ஈடுபாட்டோட செய்யுங்கள் துவாவுல ஈடுபாடு எப்போ வரேன் அவங்கவங்க பாஷையில கேட்டத தான் வரும் புரியாத பாஷையில கேட்டா ஈடுபாடு எப்படி வரும் அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்திய துஆ செயின்கள் கூட சொல்லாம துஆவுல நீங்க இஜித்காத் பண்ணிக்கிறீங்கன்றாங்க இந்த இஜித்காத்துக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது நீங்களா முடிவு செஞ்சிக்கிறீங்க நீங்களா ஆராய்ச்சி பண்ணிக்கிறீங்கன்றதுக்கு வர அர்த்தம் இஜித்காத் என்ற சொல்லுக்கு துஆ செயின்களை சொன்னா ஏதோ கட்டறதந்த துஆ செயின்னா அர்த்தம் வந்துருங்க துஆவுல இஜித்காத் பண்ணிக்கிறீங்கன்னா நீங்களா தேர்ந்தெடுத்து நீங்களா முடிவு பண்ணி நீங்களா கேளுங்க அப்படின்னு நம்ம பக்கம் நபிகள் நாயகம் செவ்வாலை செல்லம் அவர்கள் இந்த பொறுப்பை சாட்டுகிற காரணத்தினால் எந்த பாஷையில் வேண்டாலும் கேட்கலாம் அது இருந்தா மனசால கூட கேட்கலாம் பாஷை முக்கியம் கிடையாது சஜிதா வந்து துவாவுக்கு அதாவது துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு மிக தகுதியான ஒரு இடம் அதனால உங்க தாய்மொழியில கேளுங்க அதான் வந்து அதிகமாக ஈடுபாட்டோடு கேட்க வேண்டிய ஒரு நிலைமை